சுவாமியே சரணமையப்பா. Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி கண்ணனின் பணிவான வணக்கங்கள். நேயர்களே, அற்புதமான சபரி யாத்திரை நிறைவடைந்து சன்னிதானத்தில் ஐயப்பனை தரிசித்து நெய் அபிஷேகம் செய்து இருமுடியோடு ஐயப்பனை காணும் அற்புதமான வைபவங்களை கண்டோம். இன்று எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி. நான் ஆதியில் கூறினேன் தெரியுமா, ஹரிஹரன் இணைந்து பெற்ற சங்கமம்தான் நமது ஐயப்ப சுவாமி. அதுவும் மார்கழி மாதத்திலே தன்னுடைய அன்னையாம் ஸ்ரீமன் நாராயணன் முப்பது நாளும் ஆண்டாள் திருப்பாவை பாட, அதே போன்று தன்னுடைய தந்தை ஐயப்பனுடைய தந்தை சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி திருவெம்பாவை பாடல்கள் பாட, இவர்கள் இருவருக்கும் நடக்கும் அற்புதமான வைபவம் மார்கழி மாதத்திலே முக்கியமான வைபவமாக கருதப்படும் வைகுண்ட ஏகாதசி ஆருத்ரா தரிசனம். இதில் வைகுண்ட ஏகாதசி எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு உகந்தது. ஆருத்ரா தரிசனம் சிவபெருமான் தில்லையம்பல நடராஜ பெருமான் அவருக்கு உகந்தது. அது முடிந்த உடனேயே ஐயப்பனுடைய மகர ஜோதி தைத்திருநாளன்று. இதுதான் ஆண்டுக்கு ஆண்டு சுழற்சியாக வரும் அற்புதமான ஒரு வைபவம். சில நேரங்களில் டிசம்பர் மாத இறுதியில் வைகுண்ட ஏகாதசி வரும். மோஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ஜனவரி மாதம் முதல் வாரம் இரண்டாவது வாரம் அப்படி வரும். ஆனால் தைக்குள்ளே வந்துடும். அதேமாதிரி ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை களி என்று நாம் எல்லோரும் அன்றைக்கி மொட்டை மாடியில் வந்து ஆருத்ரா தரிசனத்தை அன்றைக்கி நம்ம அந்த திருவாதிரை களி செஞ்சு நமது வீட்டில் அனைவரும் பிரசாதமாக அருந்துவோம். திருவாதிரை தரிசனம் நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம். வைகுண்ட ஏகாதசி ஸ்ரீமன் நாராயணன் எப்படி சிவராத்திரிக்கு இரவு முழுதும் கண் விழித்து மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை எப்படி அபிஷேக அலங்காரம் நான்கு ஜாம பூஜைகள் சிவபெருமானுக்கு செய்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. அதிகாலையில் மூன்றரை மணி நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை பரமபத வாசல் சொர்க்கவாசல் தரிசனம் திறக்கப்படும். இதற்கு பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படும் ரங்கநாத சுவாமி இந்த முப்பது நாட்களில் பத்து நாட்கள் பகல் பத்து என்றும் வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி துவங்கும் அது. அதே போன்று வைகுண்ட ஏகாதசியிலிருந்து பத்து நாள் ரா பத்து என்று அழைக்கப்படும்.
மோஸ்ட்டாக இருக்கிற திவ்ய தேசங்களில் இந்த முக்கியமான ஒரு நிகழ்ச்சி எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு நடைபெறும் வைபோகம் வைகுண்ட ஏகாதசி என்றால், பொதுவாகவே ஏகாதசியில் ஒருவர் மரணித்தால் அவருக்கு ஸ்ட்ரைட்டாக சொர்க்கம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஆன்றோர்கள் வாக்கு. அதாவது மனிதராக பிறந்த நாம் அறியாமல் செய்த பாவங்கள், தெரிந்தே செய்த பாவங்கள் இருந்தாலும் கூட ஏகாதசி என்று ஒருவர் யாராவது இயற்கை எய்தினால் அவருக்கு நேராக சொர்க்கம்தான். அதுவும் வைகுண்ட ஏகாதசி என்று இயற்கை எய்தினால் பெருமாள் டைரக்டாக தன்னை அணைத்து கொள்வார் என்று நம்பப்படுகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி காலையில் சரியாக மூன்றரை மணி முதல் நான்கு மணி வரை அந்த பரமபத வாசல், சொர்க்கவாசல் தரிசனம் கிடைக்கும். ஆண்டுக்கு ஒரு முறை வரும் ஏகாதசி, கார்த்திகையில் வரும் கைசிக ஏகாதசிக்கு பிறகு இந்த வைகுண்ட ஏகாதசி வரும். வைகுண்டம் தன்னிலே வீற்றிருக்கும் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய மனைவி லக்ஷ்மியுடன் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக அந்த பரமபத வாசல் திறந்து அது வழியாக வெளியே வந்து நமக்கெல்லாம் காட்சியளிப்பார். இது ஏன் நான் சொன்னேன்னா, ஐயப்பனுக்கு எப்படி அம்மா அப்பா ஒரே நேரத்தில் ஃபங்க்ஷன், தனக்கும் ஃபங்க்ஷன், இது வந்து ஒரு ரொம்ப அரிதாக வந்து இதை நம்ம பார்க்குறோம். வைகுண்ட ஏகாதசி வந்து பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கத்தில் ஒரு பாடலோடு நான் உங்களுக்கு இதை சொல்ல ஆசைப்படுகிறேன். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா என்றே சொல்வேன் ஹரிநாராயணா உன்னை பாடி சேவை காணுவேன். ஸ்ரீ கமல கிருபா கலநயனா ஸ்ரீ காவிரி ஜலசுகசயனா ஸ்ரீரங்கா உன்னாமமே ஒளி மூலமே உன் ஞானங்கள் தீபங்கள் என்னாலும் இனிக்கும் ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா என்றே சொல்வேன். ஹரிநாராயணா உன்னை பாடி சேவை காணுவேன், சேவை காணுவேன். அந்த பூலோக வைகுண்டம் வாழும் என் ரங்கநாத சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், ஆராதனை, அபிஷேகங்கள் எல்லாம் நடந்து ரங்கநாத சுவாமி சரியாக அதிகாலை மூன்றரை மணி முதல் நான்கு மணிக்குள்ளாக அந்த பரமபத வாசல் வழியாக நமக்கெல்லாம் வெளியே வந்து அருள்பாலித்து கொடுப்பார் ரங்கநாதர். இந்த பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கத்தில் மட்டுமல்ல, நமது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான நமது பார்த்தசாரதி பெருமாள் ஆலயத்திலும் பரமபத வாசல் சேவை, அதாவது எல்லா பெருமாள் ஆலயத்திலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தனியாக பரமபத வாசல் கதவு இருக்கும். அது ஒரு நாள் ஒண்டி தான் அதை திறப்பாங்க. அதுதான் வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசியும் மார்கழி மாதத்தில் மண்டல விரதம் முடிந்து மகர விளக்கு காலம் வரை ஹரிகரசுதனுக்கும் நமக்கு அற்புதமான விசேஷங்கள் நடைபெறுகிறது. பக்தர்களே, சபரி யாத்திரையில் நாம் பதினெட்டு படி ஏறி நெய் அபிஷேகம் செய்து ஐயப்பனை கண்ணார காணும் அந்த வைபவத்தை கண்டோம். இதற்கு பிறகு சாமிமார்கள் எல்லாம் எப்படி கன்னிசாமிகள் வந்து சரங்குத்தியில் வந்து அம்பை போடுறாங்களோ அந்த மாதிரி மூணாவது வருடம் மலைக்கு போகிறவர்கள் மணிகண்ட சாமி என்று அழைக்கப்படுகிறார்கள் என்பது புராணம் சொல்கிறது. ஆகவே சபரிமலையிலே மூன்றாவது வருடம் சபரிமலைக்கு செல்பவர்கள் அங்கே போய் மலையில் ஐயப்பன் சன்னதி மேலே மணியை கட்டுவார்கள். அதே போன்று பதினெட்டாவது வருடம் செல்லும் ஐயப்பன்மார்கள் ஒரு தென்னங்கன்றை எடுத்து சபரிமலையில் போய் நடுவார்கள். அதற்கு பிறகு குருசாமி என்று அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள் என்பது ஐதீகம். ஆனால் எங்களுடைய குருசுவாமி எம்என் நம்பியார் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு போகிறத கணக்கே வச்சுக்கூடாதுன்னு சொல்லுவார். ஒரு குருசுவாமி என்பவர் வேண்டும் கண்டிப்பாக. ஏனென்றால் நம்மை வழிநடத்துவதற்கு ஒரு முக்கியமான குரு எல்லா துறைகளிலும் வேண்டும் என்பது போல சபரிமலை யாத்திரைக்கும் ஒரு குரு தேவை. ஏனென்றால் அப்போதுதான் நம்மை ஒழுக்கமுடன் சபரிமலை சென்று தரிசித்து விட்டு வருவோம். ஸோ இந்த பதினெட்டாவது முறை செல்லும் ஐயப்பன்மார்கள் அங்கே சபரிமலையை தென்னங்கன்று வைத்து அந்த வருடம் முதல் தானும் ஒரு பத்து பேரை கூட்டின்னு போகிற அளவுக்கு அவர்கள், ஏன்னா பதினெட்டு வாட்டி மலைக்கு போகிற அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா. அது என்னென்னா பதினெட்டு படி பதினெட்டு மொத்தமாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய இதிகாச புராணங்கள் எல்லாமே பகவத்கீதை அத்தியாயங்கள் பதினெட்டு, இந்து மதத்தின் புராணங்கள் பதினெட்டு, இந்த மாதிரி எல்லாமே பதினெட்டு தான். ஐயப்பனுடைய படிகள் பதினெட்டு, அதே மாதிரி அஷ்டாதச புஜ மகாதுர்கையின் கைகள் பதினெட்டு.
இந்த பதினெட்டு வந்து ஒரு வந்து ஒரு பொதுப்படையான ஒரு நம்பர் எல்லாத்துக்கும். ஆகவே பதினெட்டு முறை சென்று வரும் ஒரு ஐயப்பன்மார் குருசுவாமி என்று அழைக்கப்படுகிறார், ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். ஆகவே தன்னுடைய குருநாதருக்கு வயசாகி அவர் சபரிமலைக்கு வர்றதுனா அவருக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் குருமார்கள் தங்களுடைய சுவாமிமார்களை சபரிமலைக்கு அழைத்து செல்வது வழக்கம். அதுதான் இந்த ஒன்று மூன்று பதினெட்டு என்பது. அதோடு மட்டுமல்லாது நேத்திக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஒரு வாசகர் ஒரு எனக்கு தொலைபேசி மூலம் கேட்டார். சாமி, சபரிமலை மாலை போட்டிருக்கோம், நீங்கள் சொன்னீங்க இருமுடி வந்து சபரிமலை கிழமைனா இருமுடி வந்து வெயிட் பண்ணக்கூடாதுன்னு. இப்போது நாங்கள் வந்து யாத்திரை மேற்கொண்டு ஐயப்பனின் மற்ற நான்கு தலங்கள், அதாவது அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை இருக்குது பார்த்தீங்களா, இதில் நாங்கள் ஐயப்பனை பார்த்துட்டு நாங்கள் சபரிமலைக்கு போகலாமா, அப்படி நாங்கள் போட்டால் இருமுடி காக்கிற மாதிரி ஆகுமா அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து ஜென்ரலாக எதுக்கு சொல்கிறதுனா, நீங்கள் நாலு கோயிலை பார்த்துட்டு தான் சபரிமலை போகணுன்னு அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் சபரிமலை தான் போய் பார்க்கணும். அதுதான் நம்முடைய விரதம். ஏன்னா யாருக்கு விரதம் இருக்கும்? சபரிமலை சாக்ஷாத் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு. இதெல்லாம் ayyappan அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை ayyappan பாலசாஸ்தாவாக, ayyappan பாலமணிகண்டனாக காட்சி தரும் இடம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சபரிமலை தான் ப்ரைம், அதுதான் ப்ரைம் ஆப்ஜெக்ட் நமக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, யூடியூப் காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சபரிமலை போனீங்கன்னா கருப்பண்ணசாமியை பார்க்காம வரக்கூடாது, கருப்பண்ணசாமி தான் முக்கியன்றாங்க. கருப்பண்ணசுவாமி முக்கியம். கருப்பண்ணசுவாமி ஐயப்பனின் பரிவார தெய்வம், ஐயப்பனுக்கு மேலே அவர் கிடையாது. ஆகவே சபரிமலை ayyappan தான் நம்முடைய ப்ரைம் ஆப்ஜெக்ட், நமது முக்கிய விரதம் அந்த ஐயப்பனுக்கு இருக்கும். ஸோ முதலில் கட்டு தாங்கி, மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இருமுடி கட்டு தலையில் ஏந்திய பிறகு நேராக சபரிமலை தான் செல்ல வேண்டும். பெரிய பாதை வழியாகவோ சிறிய பாதை வழியாகவோ எந்த காரணம் கொண்டும் இருமுடி ஐயப்பனுக்காக வெயிட் பண்ணக்கூடாது. அதை மனதில், இது வந்து எங்களுடைய நம்பியார் சாமி சொன்னது, சாமி நான் சொல்லலை, எங்களுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அதே போன்று நெய் அபிஷேகம் முடித்த பிறகு அந்த நெய்யை யாருக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அந்த நெய்யை சாதத்தில் கலந்து ஏதாவது ஒரு பாயசத்தில் கலந்து அவர்களுக்கு கொடுத்தோமேயானால் நிச்சயமாக அந்த வியாதி இறங்கிவிடும் என்பது நம்பிக்கை.
ஏனென்றால் சர்வரோக நிவாரண தன்வந்திரமூர்த்தி நம்முடைய சபரிமலை ayyappan. ஆகவே அந்த நெய்யை பத்திரமாக பிரசாதமாக வீட்டிற்கு எடுத்து சென்று எல்லோருக்கும் கொடுத்துவிட்டு, குறிப்பாக உங்கள் வீட்டிற்கு அருகில் வசிப்பவர்கள் எல்லோருக்கும் கொடுங்கள். ஏனென்றால் அவங்களால முடியாத ayyappan வந்து நமக்கு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நாம் கொண்டு வரும் பிரசாதங்கள், நாம் கொண்டு வரும் அந்த விபூதி குங்கும நெய் பிரசாதத்தை அனைவருக்கும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் அளித்து அவர்களுக்கும் ஐயப்பனின் அருள் பெற நாம் உதவி செய்ய வேண்டும். நம்பர் ஒன்று. இரண்டாவது, இந்த பிரசாத நெய் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய பேர் முடிஞ்சிச்சுன்னா அப்படியே தூக்கி கொட்டிடுவாங்க. அந்த மாதிரி கொட்டாதீங்க. அந்த நெய்யை வச்சுக்கோங்க, நெய் கெடாது மோஸ்ட்லி. நெய்யை வைத்துக்கொண்டு தினமும் தங்களுடைய உணவிலே கொஞ்சம் சேர்த்துட்டு சாப்பிடுங்க. அது பிரசாத நெய் ஆக்சுவலாக. ஸோ இன்னும் அது வந்து உங்களுக்கு நல்ல உடம்புக்கு ஒரு பெரிய, நிறைய போட்டுக்கோனா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உணவு அருந்தும்போது அதையும் சேர்த்து கொள்ளுங்கள். ayyappan எல்லாரும் கேட்டது என்னென்னா, எதுக்காக வந்து நெய் அபிஷேகம் வந்து ayyappan செலக்ட் பண்ணுது நெய்யை வந்து? ஏன்னா நெய் மாதிரி நம்மளுடைய பக்தியும் மனதும் உருக வேண்டும், அதுதான். ரெண்டாவது, அந்த மேனி வந்து பிரம்மச்சரிய கோலம். அலங்கார பிரியராம் ஹரிநாராயணரின் குழந்தை என்றோ இந்த திருவாபரணம், தவச்சூட்டை தணிக்க சிவனாரை போல ஐயனுக்கு பலவிதமாய் அபிஷேகம். அதாவது அந்த சிவனாருடைய தவச்சூட்டையும் ஹரியின் அந்த அலங்காரத்தையும் தாங்கி ayyappan யோக நிலையில் இருப்பதால் எப்பவும் அப்படியே தகிச்சுட்டே இருப்பாராம். அது இந்த நெய் ஊற்ற ஊற்ற அப்படியே ஒரு மனசு உருகி அப்படியே உருகி நமக்கு அருள் கொடுக்கிறார் என்பது ஐதீகம். அதனால்தான் நெய்யை ayyappan விரும்பி ஏற்பது, அதுதான் காரணம். ஏன்னா நெய்யால் அபிஷேகம் பண்ணும்போது நம்மளுடைய மனசு உருகி நம்மளுடைய பக்தி என்ற தூய்மையான பக்தியை அந்த நெய் எப்படி கலப்படம் இல்லாமல் இருக்கோ அந்த மாதிரி நம்மளுடைய பக்தியும் கலப்படம் இல்லை. ஐயப்பா என்னுடைய பக்தியை ஏற்றுண்டு எனக்கு அருள் புரி என்று ஐயப்பனிடம் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மகர விளக்கு நெருங்கி கொண்டிருக்கும் வேளையிலே சரியாக ஜனவரி பதினொன்று பந்தளத்திலிருந்து ஐயப்பனுக்கு ஆபரண பெட்டி எடுத்து வரப்படும். அதுதான் வந்து நம்ம நாளைக்கு பார்க்க போகிறதுல வந்து ஒரு முக்கியமான கட்டம். அதாவது ayyappan வந்து மஞ்சமாதாவை வந்து இந்த ஜென்மத்தில் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது கஷ்டம், ஏன்னா கன்னிசாமி எப்போ வரலையோ அப்போ தான் நான் உன்னை திருமணம் செஞ்சுக்க முடியும். ஆண்டுக்காண்டு கன்னிசாமிகள் வருகிறார்கள். அதே மாதிரி இந்த பஸ்மக்குளத்தில் நாம் நீராடி எப்படி பம்பாயை நம்ம க்ளீனாக வச்சுக்கணும்னு சொன்னோமோ அதே மாதிரி பஸ்மக்குளத்துலேயும் சாய்மார்கள் எந்த ஒரு அசுத்தம் எதுவும் பண்ணாமல் கூடுமான வரையில் சபரிமலையை, ஏனென்றால் புண்ணியம் பூங்காவனம், என் ayyappan வாழ்ந்த இடம், என் ayyappan நடந்த இடம், இது சுவாமியுடைய ஹரிகரசுதன் ayyappan பூங்காவனம். ஆகவே எல் சபரிமலை முழுக்க அந்த வனப்பிரதேசம் முழுக்க நாம் வந்து சுத்தபத்தமாக வச்சிருக்கணும். நம்முடைய சுற்றத்தையும் நம்முடைய சமூகத்தையும் நாம் தான் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அடுத்தவன் பண்ணுறான்றதெல்லாம் நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. அடுத்தவன் பண்ணுறாங்கன்னா அவருடைய தப்பை திருத்தி இது மாதிரி செய்யாதீங்க சாமி, நீங்கள் போய் எடுத்து அதை செய்யுங்க. அவனே பண்ணணும்னு எதிர்பார்க்காதீங்க. அவன் பண்ணலைன்னா அது அவன் கர்மா. அதே முக்கியமான ஒன்று என்னென்னா, நம்மை எவ்வளவு புறத்தூய்மை வச்சுக்கிறோமோ அகத்தூய்மை வச்சுக்கிறோமோ அந்த அளவு ஆத்மா தேகம் சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஆத்மாவும் உடம்பும் அத்தனை சுத்தமாக நமது அகத்தூய்மையும் புறத்தூய்மையும் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது நம்மக்கிட்ட இருக்கும் என்பது ஒரு சத்தியமான ஒரு வாக்கு. இதே போல் இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து எப்படி நம்ம காலையில் அந்த விஸ்வரூப தரிசனம் பார்த்து எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அற்புதமான கோலத்தை நாம் கல் காண்கிறோமோ அதே மாதிரி நாலு மணிக்கு காலையில் இதே மாதிரி சபரிமலையும் நடந்திருக்கும். நாலு மணிலேருந்து நெய் அபிஷேகம் ஸ்டார்ட் ஆகிடும் ஐயப்பனுக்கு. காலை நான்கு மணி முதல் பத்து மணி வரை ஐயப்பனுக்கு நெய்யை போட்டு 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 அந்த மேனி அப்படி குளிரப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் அஷ்டாபிஷேகம் பண்ணுவாங்க. நெய்க்கு அப்புறம் விபூதி, சந்தனம், இதாலெல்லாம் ஃபுல்லாக கடபாபிஷேகம் இப்படிலாம் ஐயப்பனுக்கு பண்ணி அஷ்டாபிஷேகம் டெய்லி நடைபெறும் சபரிமலையில். இதில் ஒரு சமாச்சாரம் பாருங்கள். கார்த்திகை, மார்கழி, மகர விளக்கு காலங்களில் கூட்டம் அப்படியே தள்ளாடும், நெரிக்கும். மற்ற நாட்களில் கூட அங்கிருக்கும் மேல் சாந்தி தினமும் பூஜையை நமக்கு இல்லையே தவிர ஐயப்ப சுவாமிக்கு தினமும் நித்திய பூஜையை செய்து தான் அவர்கள் அங்கேயே இருக்கிறார்கள் என்பது ஐதீகம். யோசிச்சு பாருங்கள். மற்ற நேரத்துலலாம் காட்டில் உள்ள விலங்குகள்லாம் வந்து சந்தோஷமாக வந்து விளையாடும் காட்டில். அதனால தான் இவங்க சொல்கிறது என்னென்னா, அந்த ஒரு வருடம் மேல் சாந்தி அங்கே தான் இருப்பார்கள். ஐயப்பனுக்கு நித்தியானுஷ்டான பூஜையை முடித்து அப்பொழுது மக்களுக்கு தரிசனம் அல்ல, tamil மாதத்தின் ஒவ்வொரு தேதியிலிருந்து ஐந்து தேதி வரை, அதாவது இப்போ பிப்ரவரி எடுத்துட்டீங்கன்னா இப்போது ஜனவரி இருபதாம் தேதி நடை சாற்றப்படும். கார்த்திகை மண்டல மகர விளக்கு காலம் முடிந்து ஜனவரி இருபது நடை சாத்தப்படுமா?
திருப்பி அடுத்த மாதம் மாசி பிறக்கிறது பாருங்கள். அப்போது மாசி ஒன்றுலேருந்து மாசி அஞ்சு வரைக்கும் நட திறக்கும். அதே மாதிரி பங்குனி, பங்குனியில் ஐயப்பனுடைய பிறந்தநாள் வரும், பிரதிஷ்டா தினம். ஆகவே நீங்கள் வந்து ஒரு நாட்குறிப்பு இருக்கிறது. சபரிமலை இந்த கார்த்திகை மார்கழி மகர விளக்கு காலங்களில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதால் நேற்று கூட பாருங்கள் பயங்கர கூட்டம், முந்தானத்தி செம்ம கூட்டம். என்னுடைய நண்பர் சொன்னல உங்கள்கிட்ட முப்பத்தி ஒன்று அவர் சாமியை பார்க்க வேண்டியவர். கூட்டம் பயங்கரமானாலும் ஒன்றாந்தேதி தான் பார்த்தாங்க. பதினான்கு மணி நேரம் அவர்கள் வரிசையில் நின்றார்கள். ஏன்னா அந்த முகம் பேர்பட்ட முகம் அப்படியே இழுக்கும் உங்களை சுண்டி வா வா வான்னு. ஸோ உலகத்திலிருந்து எத்தனையோ சாய்மார்கள் உலகம் முழுக்க ஐயப்பனை தேடி இருக்கார். ஆகவே தான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகலவிதமான குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்தருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமாய பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் உலகை அடக்கியாளம் சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஐயப்பன் நீக்கமர நிறைஞ்சிருக்கார் எல்லா இடத்துலையுங்க. யுகாண்டாவில் இருக்கார், டான்சானியாவில் இருக்கார், லண்டனில் இருக்கார், ஐரோப்பா கண்டத்தில் இருக்கார், ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கார். எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்து விட்டார் நமது சர்வரோக நிவாரண தன்வந்திர மூர்த்தியான சபரிமலை ஐயப்பன். முன்னெல்லாம் சொல்லுவாங்க, கடல் தாண்டினா முருகன் சிவன் தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போது முருகன், சிவன், மாரியம்மன், ஐயப்பன். ஐயப்பனும் வந்துட்டார், உலகம் முழுக்க வியாபித்திருக்கிறார். ஏன்? கலியுக வரதன் கண்கண்ட தெய்வம் ஸ்ரீ ஐயப்பனின் மகிமை அனைவர் வாழ்விலும் தெள்ளத் தெளிவாக உள்ளங்கை நெல்லி நெல்லிக்கனி போல நமக்கு காட்டியிருக்கிறார். ஒவ்வொரு வீட்டிலும் தன்னுடைய திருவிளையாடலை புரிந்திருக்கிறார், வேண்டுதல்களை நிறைவேற்றியிருக்கிறார். அதான் நான் சொல்கிறேன், இருமுடி நெய் நிறைக்கும் போது கண்ணை மூடிண்டு பயபக்தியோடு உங்களுடைய பிரார்த்தனையை அவனிடம் சொல்லுங்கள். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் அந்த சபரிமலை சாஸ்தாவின் ஆலயத்தில். அதே போன்று அங்கே இருக்கும் போலீஸ்காரங்கெல்லாம் பிடிச்சி தள்ளுவாங்க. அவங்க அப்படி தள்ளலைன்னா பின்னால் இருக்கிறவங்க யாருமே சாமி பார்க்க முடியாது. சாய்மார்களும் வந்து ஒரு ரெண்டு வாட்டி திருப்தி ஐயப்பனை பார்த்தீங்களா, அதோட வந்துடுங்க. சும்மா சும்மா நீங்கள் போய் நின்று பின்னாடி வர சாய்மார்களும் டிஸ்டர்ப் ஆகி அவங்கெல்லாம் ஒரு தடவையே பார்க்க கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் என்னுடைய அன்பான வேண்டுகோள் சாய்மார்களுக்கு. சபரிமலையிலே இத்தனை கூட்டத்தில் எப்படிங்க இவ்வளோ பேருக்கு அந்த போலீஸ் பத்தும் சொல்லுங்கள்? காவல்காரர்கள் செய்வது மகோன்னதமான தெய்வப்பணி அவர்கள். அதுதான் நான் சொல்லுவேன், சபரிமலையை பொறுத்தவரையில் அப்பேற்பட்ட ஒரு விரத அனுஷ்டானங்களை கடைபிடித்து மலைக்கு போகும் ஒவ்வொரு சாமிமார்களும் ஐயப்பனை காண வேண்டும் என்று காவல்காரர்கள் முதற்கொண்டு ஒரு பெரிய கடமையாக எடுத்துக்கொண்டு இதை நிறைவேற்றி வருகிறார்கள். அதுதான் நமக்கு ஒரு பெரிய பாக்கியங்க. ஆகவே இந்த சபரி யாத்திரை முடிந்து நம்ம ஆபரண பெட்டி பார்த்தோம். நாளைக்கு தொடர்கிறது. Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணமையப்பா.